துறையூரில் அமைச்சர் கே என் நேரு நூற்று எட்டு கோடி மதிப்பிலான காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். பதினொன்று கோடியில் பேருந்து நிலைய விரிவாக்க பணிகள் தொடக்கம். திருச்சி மாவட்டம் துறையூரில் நூற்று எட்டு கோடி மதிப்பில் உருவாக்கப்படும் புதிய காவிரி கூட்டு குடிநீர் திட்ட பணிகளும், பதினொன்று கோடி மதிப்பில் துறையூர் அண்ணா பேருந்து நிலையத்தை புதுப்பிக்கும் பணிகளும் தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டன. மேலும் துறையூர் முசிறி ரவுண்டானா முதல் பெரம்பலூர் மெயின் சாலை வரையிலான புறவழிச் சாலைகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்ட உயர்கோபுர சோலார் மின் விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களும் அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டன. நிகழ்வின் போது அமைச்சர் கே என் நேரு சிறப்புரையாற்றினார். அவர் கூறும்போது, இன்னும் முப்பது ஆண்டுகள் துறையூர் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் நீர்த்தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இத்துடன் பேருந்து நிலையம் மேம்படுத்தப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கு ஏற்றவாறு சிறந்த வசதிகள் கிடைக்கும் என தெரிவித்தார். மேலும் துறையூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சுமார் எழுபது ஆண்டு காலமாக வசித்து வருவதாகவும் அவர்கள் குடியிருப்பு வீட்டிற்கு பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக போராடி வருவதாகவும் அமைச்சரிடம் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் அதற்கான பணிகளை மேற்கொண்டு உடனடியாக பட்டா வழங்க அதிகாரிகளுக்கு ஆணையிட்டார். இந்நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன், பேரூராட்சி இயக்குனர் பிரதீப்குமார், நகராட்சி ஆணையர் வாசுதேவன், பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார், முசிறி சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன், மண்ணச்சநல்லூர் கதிரவன், நகர் மன்ற தலைவர் செல்வராணி மலர்மன்னன், துணைத் தலைவர் மெடிக்கல் முரளி, நகர்மன்ற உறுப்பினர்கள் வீர மணிகண்டன், சுதாகர், கார்த்திகேயன், இளையராஜா, அம்மன் பாபு, சுமதிமதியழகன், கல்பனா, தனலட்சுமி, முத்துமாங்கனி பிரபு, பொதுக்குழு உறுப்பினர் கிட்டப்பா, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ்குமார், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை தலைவர் மகாலிங்கம், ஒன்றிய செயலாளர் வீரபத்திரன், சிவ சரவணன், முத்துச்செல்வன், அசோகன், மைனர் பாலமுருகன், மாவட்ட பிரதிநிதி கார்த்தி, செங்கை செல்லமுத்து, சரண்யா மோகன் தாஸ் ஆகியோர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சிறப்பாக செயல்படுத்திய பொறியாளர்களுக்கு என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஆறு புள்ளி ஒன்று ரெண்டு எம்எல்டி அளவிற்கு தண்ணீர் வந்து இந்த திட்டத்தின் மூலம் துறையூர் மாநகராட்சி பகுதிகளுக்கு கிடைக்கும். எதிர்கால பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை கணக்கில் கொண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டு வரை துறையூர் மாநகராட்சிக்கு தேவையான தண்ணீரை இந்த திட்டம் வழங்கும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களால் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு மட்டும் ஒன்பது புதிய கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் பதினெட்டு மறுசீரமைப்பு திட்டங்கள் வழங்கப்பட்டு பல்வேறு பணிகளில் பல்வேறு நிலைகளில் அவர்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்ற நன்றியினை நான் நன்றி, வணக்கம்.
ஆனால் அது இடைத்தேர்தல் நடந்தது. அப்போது எம்ஜிஆர் முதலமைச்சர் பிரச்சாரத்துக்கு வருகிறார். முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய கழக கழக தலைவர் கலைஞர் பிரச்சாரத்துக்கு வருகிறார். பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் நம்முடைய ராமச்சந்திரன் அவர்கள் நம்ம பிரச்சாரத்துக்கு வந்தார்கள். ஆனால் மூன்று முதலமைச்சர்கள் பிரச்சாரம் செய்த போது பிரச்சாரமே செய்ய வராத நம்முடைய காங்கிரஸ் கட்சி பெரியசாமி அவர்களை தான் இந்த பகுதியிலே வெற்றி பெற வைத்தவர்கள். என்னிடம் கலைஞர் சொன்னார், உப்பிலியபுரம் மலை நிறைந்த பகுதி, ஆனால் அது கொஞ்சம் கவனமாக வேலை பார்க்க வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பாராளுமன்ற வேட்பாளராக ஒருவரை நிறுத்தி நாங்கள் எல்லாம் ஊர் ஊராக வந்தோம். அன்றைக்கு தான் முடிவெடுத்தோம், இந்த துறையூரில் இருக்கிற என்ன காரியம் இருந்தாலும் இந்த துறையூர் மக்களுடைய கவனத்தை திருப்பி கழகம் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அன்றைக்கு முடிவெடுத்தோம். தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயலலிதா அவர்கள் வந்துவிட்டார். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்தது இந்த துறையினுடைய வளர்ச்சி என்பது தொண்ணூத்தி ஆறிலிருந்து இங்கே மேடையில தியாகராஜன் சொன்னது போல மருத்துவமனை கிட்டத்தட்ட துறையூர் நகர மருத்துவமனை பதினெட்டு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. பேருந்து நிலையம் பதினோரு கோடி ரூபாய் செலவு பட்டிருக்கிறது, செலவு செய்யப்பட்டு வரவிருக்கிறது. எதிரில் இருக்கிற குளம் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குளத்துக்கு மருத்துவமனை, பேருந்து நிலையம், காலேஜ் இருக்கிறது. காலேஜ் நம்முடைய தளபதி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இங்கே மலைகளுக்கெல்லாம் ரோடு போட்டிருக்கு. மலைகளுக்கு புதிய யூனியன் ஆபீஸ் வந்திருக்குது. இன்னும் மேட்டுப்பாளையம் பேரூராட்சிக்கு தேவையான மேட்டூர் பேரூராட்சிக்கு தேவையான நம்முடைய அந்த பகுதி எல்லா பணிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. உப்பிலியபுரம் பேரூராட்சிக்கு தேவையான பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டு ஒன்றியங்களிலிருந்து பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. ராணி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது இந்த பக்கம் பைபாஸ் கலைஞர் கொடுத்தார். இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாதிக்குமார் இருக்கும்போது தளபதி அவர்கள் இந்த பக்கம் பைபாஸ் கொடுத்திருக்கிறார். ஆக துறையூரிலே அனைத்து வசதிகளையும் கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் மூணே மூணு இடம் கேட்டிருக்காங்க. பச்சவர்மாம்பட்டியில் ஒரு ஆரம்ப சுகாதாரம் வேணும்னு கேட்டிருக்காங்க. மலை மேல ஒரு ஆரம்ப சுகாதாரம் வேணும்னு கேட்டிருக்காங்க. இதுதான் இந்த தொகுதி இப்போது தேவையான மக்களுடைய பிரச்சனை. எதிரே வந்திருக்கிற தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், புதுசாக காலேஜ் வந்துருக்கவங்க பிள்ளைங்கள்லாம் அது சேருங்க, நல்லபடியாக முன்னுக்கு வர முடியும். காசு செலவில்லாத நம்முடைய தளபதி கொடுத்திருக்கிறார். இங்கே இந்த காலேஜில் நிறைய சேர்க்கணும். பத்து நாள் பின்னர் ஆகி போச்சு. இல்லைன்னா முன்னே வந்திருந்தா நேரம் இரநூறு முந்நூறு பேர் சேர்ந்துருப்பாங்க, வெளியெல்லாம் போயிட்டாங்க. எனவே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை இங்கே கல்லூரியிலே சேர்ப்பீர்களானால் மிகப்பெரிய குடும்பத்திலே முன்னேற்றம் ஏற்படும். எல்லாம் சொல்லிட்டாங்க, பேட்ல என்னென்ன வேலை செஞ்சிருக்காங்க. இந்த பெரம்பலூர் பாராளுமன்றங்கிறது லால்குடி, பெரம்பலூர், துறையூர், குளித்தலை, முசிறி மற்றும் மண்ணச்சநல்லூரை சேர்ந்த பகுதிகள் இருக்கிறது. அனைத்து இடங்களிலும் கூட்டு குடிநீர் திட்டம் வந்துவிட்டது. தன்னுடைய தளபதியுடைய ஆட்சியிலே அனைத்து இடங்களிலும் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கே எப்படி துறையூருக்கு நூற்றி எட்டு கோடி ரூபாய் செலவிலே தனியாக வந்தது. முப்பது வருஷத்துக்கு முன்னால ஓசிமணி அவர்கள் தொண்ணூத்தி ஆறுல உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது அப்போதுதான் காவிரி இருக்கிற குறிஞ்சி ராஜேந்திரன் தலைவராக இருந்தார், இங்கே முஸ்லிம் நகராட்சியின் தலைவராக இருந்தார். அவர் சொல்வார், எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. அப்போ முப்பது கோடியில கலைஞர் கொடுத்தார். அதுல எண்பது கிராமங்கள், எண்பத்தஞ்சு கிராமங்களோட நமக்கு குடிநீர் நம்ம இது நம்முடைய துறையூருக்கு தந்தார். இன்றைக்கு துறையூருக்கு தனியாக நூத்தி எட்டு கோடி ரூபாயில நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார். எனவே எதுவுமே கிடையாது, நேரா துறையூருக்கு வந்துருது. அதனால ஏற்கனவே கொடுத்த தண்ணி கிராமத்துக்கு போக போயிடுது. எனவே அத்தனை இடங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த குடிநீர் வடிகால் வாரியம் என்பது நம்முடைய முதலமைச்சராக இருந்த நம் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்து தளபதி அவர்கள் பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது நாலே கால் கோடி மக்களுக்கு, நாலு கோடி இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. இந்த நான்காண்டு காலத்தில் மட்டும் நம்முடைய தளபதியுடைய ஆட்சியில தீட்டப்பட்டிருக்கிற திட்டங்கள் மூலமாக ஒன்னே கால் கோடி மக்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஒன்னே கால் கோடி மக்களுக்கு இன்னும் ஒரு மாதத்தில் கொடுக்க இருக்கிறார்கள். அடுத்த ஒன்னே கால் கோடி மக்களுக்கு திட்டங்கள் தீட்டப்பட்டு செயலாக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக ஏழு கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய தளபதி அவர்கள் வாயிலாக தளபதியுடைய ஆட்சியிலே தளபதியுடைய அனுமதியோடு மக்களுக்கு தர வழங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், எல்லா இடத்துலையும் ஐம்பது வருஷம் ஆச்சு குழாய் போட்டு, குழாய் போட்டு ஐம்பது வருஷம் ஆனது. எல்லா இடத்துலையும் சின்ன குழாயை போட்டாங்க, சில இடத்துல உடஞ்சி போயிடுச்சு. அதை மட்டும் எல்லாத்தையும் ஆண்டுதோறும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது இந்த புதிய குடிநீர் குடிநீர் திட்டம் இல்லாமல் இப்போது புதிதாக ஏற்கனவே போடப்பட்ட குழாய்களையும் மாற்றி குடிநீர் வருகிறது. அதனாலதான் ஒரு சில இடத்துல குடிநீர் வரல, குடிநீர் வரலன்னு சொல்றாங்க. ஏற்கனவே அமைக்கப்பட்ட குழாய்கள் பழுதுபட்டு விட்ட காரணத்தால் இந்த குழாய்களை மாற்ற பணியும் எடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இந்த ஆண்டு மட்டும் தமிழ்நாடு முழுவதும் நூற்றி எட்டு இடங்களிலே மறுசீரமைப்பு குழாய்களை மாற்றுவது நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். எனவே பாதுகாப்பு என்று வந்து நான் சொன்ன கணக்கு பூரா கிராமங்களுக்கு, சென்னையில மட்டும் நாலு ஒன்றுக்கு ஆயிரத்தி நூறு எம்எல்டி தண்ணீர் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தேவையான அளவுக்கு இப்போது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய பழைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார்களே, இன்னும் முப்பது ரெண்டாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் அது மாதிரி சென்னையில இன்னும் முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால் தேவையானதை ஒரு கூட்டு குடிநீர் திட்டமாக, கடல் நீரை குடிநீராக திட்டமாக, எல்லா கூட்டு நீரையும் கூட்டு குடிநீர் திட்டம் இணைக்கின்ற வகையில் மின்மை திட்டம் எல்லாத்தையும் இணைக்கிற திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். எனவே உங்கள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் கலைஞரால் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த கால ஆட்சியிலே அதை மூட சொன்னார்கள். எந்த வேலையுமே செய்யல, புது திட்டங்கள் தீட்டல. தளபதி வந்துதான் புதிய திட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு திட்டம் குடிநீர் வடிகால் வாரியத்தில் ஆரம்பித்தால் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும் வந்து தண்ணி வந்து சேர்றது, குழாய் பதிச்சு உங்களுக்கு.
போட்ட ரெண்டே வருஷத்துல இன்னைக்கு துறையூருக்கு வந்திருக்கு. பக்கத்துல முன்னூத்தி முப்பது கோடியில பெரம்பலூருக்கு நடந்துட்டு இருக்கு. பதினெட்டு எம்எல்டி கொடுக்க போறோம். பெரம்பலூர் ஒரு லட்சம் மக்கள் தொகை கொடுக்க போறோம். இன்னைக்கு ஏற்கனவே நம்ம தியாகராஜன் அவருடைய தொகுதி முஸ்லிம் தொகுதியிலே வழங்கப்பட்டு விட்டது. இப்போது மீண்டும் மனுஷனுடைய மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று கொடுத்திருக்கிறோம். லால்குடியிலே இப்போது கொடுக்க போகிறோம். எனவேதான் இப்படி திருச்சி மாவட்டம் முழுவதும் குளித்தலைக்கும் மணலாகுடி மணப்பாறைக்கும் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவில குளித்தலை தொகுதி முழுவதும் மணப்பாறையிலே ஏற்கனவே நூறு கோடி ரூபாய் செலவில் நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தந்த திட்டம் போதவில்லை என்ற காரணத்தால் இப்போது மீண்டும் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம். எனவே அருகில் இருக்கிற குளித்தலை மணப்பாறைக்கும் கரூர் பார்லிமெண்ட் ஒண்ணு, நம்ம பெரம்பலூர் பார்லிமெண்ட் சேர்ந்த அந்த பகுதிக்கும் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சி. எல்லா வகையான இப்ப கேட்டாங்க வரும்போது காந்தி நகர்ல சொன்னாங்க, பட்டா வாங்கி காமராஜர் நகர்ல ஆர்டிஓ இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க. அவங்க யாரை கொடுக்கறதுக்கு இடைஞ்சல் பண்ணிருக்காங்கன்னா பத்தே நாள் அவங்களுக்கு அந்த பதினஞ்சு நாள்ல அவங்களுக்கு அதிகாரிகள் வந்து அந்த பட்டா வழங்குவார். நான் கிராமத்துல எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் முதலமைச்சர் அழைத்து வந்து ஐம்பத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்கினார். ஒரு இருபது முப்பது நாள் பஸ் ஸ்டாண்டு திறக்கும் போது கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நான் பட்டா வழங்கி வீடை கொடுத்துருவாங்க. ஆனா இப்போது என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டி தருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டி தருகிறார். அதற்கு ஒன்றிய அரசு தருகிற நிதி என்பது அறுபதாயிரம். மீதி கொடுக்கிற நிதி முழுவதும் தளபதி அவர்கள் இரண்டரை லட்சம் கொடுத்தார்கள் சொன்னால் மீதி தொகை முழுவதும் தளபதி அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக தரப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஒன்றிய அரசு எங்களுக்கு தர வேண்டிய நிதி தர மறுக்கிறார்கள். இருந்தாலும் தமிழக மக்களுடைய தேவையை நாங்கள் எங்கள் சொந்த நிதியிலிருந்தே நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்று சொல்லி ஆணையிட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே துறையோடு உங்களுக்கெல்லாம் இவ்வளவு விளக்கமா சொல்வது வெகு விரைவில் இதெல்லாம் தேர்தல் வரப்போகுது. அரசாங்கம் இல்லை இந்த ஆட்சிக்கு தளபதி முதலமைச்சருக்கு மேலும் வலுவூட்டலாக இந்த துறையூர் பகுதி இருக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு என்றைக்கும் நீங்கள் இட்ட பணியை செய்வதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்களும் தயாராக இருக்கிறோம். இதை விட ஒன்று, நான் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளை நான் பாராட்ட வேண்டும். அதிகாரிகளுடைய தேவை என்பது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அதிகாரிகள் தேவை. புதிதாக ஒரு எண்பது தொண்ணூறு பேர் தான் எடுத்திருக்கோம். ஆனா இருக்கிற ஆளை வச்சு எல்லா திட்டங்களையும் சிறப்பாக பொறியாளர், தலைமை பொறியாளர் வந்திருக்கார். எங்களுடைய பொறியாளர்கள் தான் குடிநீர் வாரிய இன்ஜினியர்கள்லாம் வந்திருக்காங்க. மிக சிறப்பாக அது இல்லத்துக்கு வீட்டு கூட போதும் சார். அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி.